அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள Water Canal Road எண்டில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். மொத்தம் ஐந்து வீடுகள் மட்டுமே உள்ளன. இந்த flat second floor, car parking உள்ளது, லிஃப்ட் உள்ளது. எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட், South Facing. விலை அறுபது லட்சம் ரூபாய். யூடிஎஸ் அறுபத்தி மூணு பெர்சன்டேஜ், நானூற்றி அறுபத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட் யூடிஎஸ். வாடி வாடிக்கையாளர் யூடிஎஸ் அதிகமாக தரப்படுகிறது இந்த வீட்டில். வாங்க, நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். லிஃப்ட் அருகிலேயே இந்த portion hall hall kitchen, mirror, balcony. ஹாலில் உள்ள பால்கனி, பால்கனி வியூவை பாருங்கள். Water Canal Road மிக மிக அருகில். First bedroom, first bedroom. இங்கே ஒரு பால்கனி வியூவை பாருங்கள். இது common rest room, second bedroom. இந்த வீட்டின் second bedroom, rest room.
இந்த இடத்தில் ஒரு டோர் டோர் ஃபிக்ஸ் பண்ணினால் அட்டாச் பாத்ரூமாக ஆகிவிடும். டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள Water Canal Road மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். மொத்தம் ஆறே ஆறு வீடுகள் உள்ளன.
அஞ்சு அஞ்சு.
மொத்தம் ஐந்து வீடுகள் மட்டுமே உள்ளன. லிஃப்ட் உள்ளது, Car Parking உள்ளது. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கும் உள்ளது. டோருக்கு எதிரிலேயே டெரஸும் உள்ளது. வாடிக்கையாளர் நல்ல காத்தோட்டம். டெரஸ்
கெனால் ரோடு போதும்.
டெரஸும் உள்ளது. துணி காய வைப்பதற்கும் ஃப்ரீயாக வாக்கிங் செல்வதற்கும் மிக சூப்பரான இடம். விலை அறுபது லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.